ஹாய் வீர்ஸ், வணக்கம் மக்களை. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள வலுப்பூரம்மன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த கோயிலின் சிறப்பையும் வரலாற்றையும் பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் கணக்கில் கொடுத்து ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, திருப்பூர் மாவட்டம் வாமனஞ்சேரியில் அருள்மிகு வலுப்பூரம்மன் கோயில் அமைந்துள்ளதுங்க. இங்கு சுயம்பாக எழுந்துள்ள அருள் பாலிக்கிறாங்க. இந்த திருக்கோயில் கருவறை முன்மண்டபம் மகாமண்டபம் என்று அமைந்துள்ளதுங்க. சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு மேலான பழமை வாய்ந்த ஆலயம். கருவறையில் அம்மன் சாந்த சொரூபமாக காட்சியளிக்கிறாங்க. வலுப்பு நோய் உள்ளவங்க அங்கே வந்து கோயிலுக்கு வழிபட்டால் வலுப்பு நோய் தீரும்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோயில் உருவான வரலாறு பார்த்தோம்னா, ஒரு முறை சோழ நாட்டு ஆண்டு வந்த விக்ரம சோழ மகாராஜா மகளுக்கு வலுப்பு நோய் ஏற்பட்டது. சிறந்த மருத்துவ சிகிச்சை அளித்து பின் மகாராஜன் மகளுக்கு நோய் தீரவில்லை. அனுபவம் வாய்ந்த பண்டிதர்களிடம் கேட்டபோது கொங்கு மண்டலத்தில் மேலே சிதம்பரத்துக்கு சென்று வழிபட்டு வந்தால் நோய் தீரும் என்று ஆலோசனை சொல்லப்பட்டிருக்காங்க. மகாராஜும் தன் மகளை அழைத்து கொண்டு செல்கிறாங்க. செல்லும் வழியில் வாமனஞ்சேரியில் தங்கியிருந்த போது மன்னன் கனவில் அம்மன் தோன்றி, மன்னன் தன் மகளு நோய் தீர இந்த கோயிலுக்கு சென்று திருநீர் வாங்கி கொள்ளுமாறு அம்மன் கூறுறாங்க. அம்மன் கூறியபடி திருநீர் வாங்கி மகளுக்கு பூசுறார் மன்னர். மகளுக்கு தீராத நோயும் தீர்ந்தது. அதன் பின்னர் பச்சை மண் பிடித்து வலுப்பூர் அம்மனாக பிரதிஷ்டை செய்து மன்னர் வழிபடுறாங்க. இவ்வாறு வாமனஞ்சேரியில் சுயம்புவாக எழுந்தளிப்பத வலுப்பூரம்மன் கோயிலுங்க. ஆலயத்திற்கு வெளியில் தீபஸ்தம்பம் மிகப்பெரிய ஆலமரம் அமைந்துள்ளது. இந்த மரத்தடியில் திருமணத்தடை நீங்க மாங்கல்ய சாட்டை தொங்க விட்டும் குழந்தை பாக்கியம் வேண்டோர் தொட்டில் கட்டியும் வழிபட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்பில் நோய் உள்ளவங்களும் வழிபட்டு பிரார்த்தனையாக அது நோய் தீர்ந்ததும் கால், கை, கண் போன்ற உடல் உறுப்புகளின் உருவங்களையும் பக்தர்களால் காணிக்கையாக செலுத்தப்படுறாங்க. மேலும் ஆடு சேவல் பலி கொடுத்தும் பறக்க விட்டும் நன்றி கடன் செலுத்தப்படுறாங்க இந்த கோயிலில். நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்க லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.